வணக்கம்.
வணக்கம். மட்டுநகர் மறைமாவட்ட மறையறிவு செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம்.
செய்தி ஆசிரியர் அருட்தந்தை கிளமட் அன்னதாஸ். செய்தி வாசிப்பவர் நான் தூசை தேவன் கிஷோகா.
நான் சூசைதேவன் ஷேபா கிறிஸ்டினா. முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கை வின்சென்ட் போல் தேசிய சபை வருடாந்த பொதுக்கூட்டம் கொழும்பு கொள்ளிப்பிட்டி புனித அந்தோணியார் ஆலயத்தில் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது.
மட்டக்களப்பு ஆலையடிஞ்சோலை சேமக்காலையில் இறந்த நம்பிக்கையாளர்களின் நினைவு திருநாள் திருப்பலி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒப்புக்கொடுக்கப்பட்டது.
மட்டக்களப்பு களியங்காடு சேமக்காலையில் இறந்த நம்பிக்கையாளர்களின் நினைவு திருநாள் திருப்பலி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
மட்டக்களப்பு தூய மரியாள் பேராலயத்தில் இளைப்பாறிய ஆயர், குருக்கள், துறவியர்களுக்கான ஆன்ம இளைப்பாற்றி திருப்பலி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒப்புக்கொடுக்கப்பட்டது.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் அமைந்துள்ள புனித சூசையப்பர் சிறிய குடுமடத்தில் வந்து பாருங்கள் நிகழ்வு ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடக்கம் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வெகு விமர்சையாக நடைபெற்றது.
ஆயித்தியமலை தூய சதா சகாய அன்னை திருத்தலத்தில் மாதத்தின் முதல் புதன் வழிபாடு ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது.
மட்டுநகர் இருதயபுரம் தூய இருதயநாதர் ஆலய மரியாயின் சேனையினர் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வகாக்கோட்டை தூய அந்தோணியார் திருத்தலத்திற்கு ஒரு ஆன்மீக விஜயத்தை மேற்கொண்டனர். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை வின்சென்ட் போல் தேசிய சபை வருடாந்த பொதுக்கூட்டமானது கொழும்பு கொள்ளிப்பிட்டி புனித அந்தோணியார் ஆலயத்தில் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை இடம்பெற்றது. இலங்கை வின்சென்ட் போல் தேசிய சபைக்கு பொறுப்பான அதிவந்தனைக்குரிய ஆயர் மேக்ஸ்வெல் டி சில்வா ஆண்டகை தலைமையில் திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து வருடாந்த பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மறைமாவட்ட வின்சென்ட் போல் சபை உறுப்பினர்கள் பதினைந்து பேர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
வீச்சுக்கல்முனை புனித அன்னம்மாள் ஆலய பங்கின் பணித்தளத்தின் கீழ் அமைந்துள்ள ஆலையடிச்சோலை சேமக்காலையில் இறந்த நம்பிக்கையாளர்களின் நினைவு திருநாள் திருப்பலி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு மணிக்கு மட்டக்களப்பு மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜோ ஜீவராஜ் அடிகளார் தலைமையில் ஒப்புக்கொடுக்கப்பட்டது. அவரோடு இணைந்து ஏனைய குருக்களும் திருப்பலியை நிறைவேற்றினர். இத்திருப்பலியில் அருட்சகோதர சகோதரிகள், புளியந்தீவு தூய மரியாள் பேராலய பங்கு மக்கள், வீச்சுக்கல்முனை புனித அன்னம்மாள் ஆலய பங்கு மக்கள் மற்றும் இறந்தவர்களின் உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தாண்டவன்வெளி தூய காணிக்கை அன்னை ஆலய பணித்தளத்தின் கீழ் அமைந்துள்ள கள்ளியங்காடு உயிர்ப்பின் உறைவிடம் சேமக்காலையில் தாண்டவன்வெளி பங்கு தந்தை டி ஏ ஜூலியன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் இறந்த நம்பிக்கையாளர்களின் நினைவு திருப்பலி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு மணிக்கு இருதயபுர திரு இருதயநாதர் ஆலய பங்கு தந்தையும் மட்டக்களப்பு மறைமாவட்ட சமூக தொடர்பு நிலைய இயக்குனருமான அருட்தந்தை கிளமன் வி அன்னதாஸ் அடிகளார் தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அவரோடு இணைந்து ஏனைய குருக்களும் திருப்பலியை நிறைவேற்றினர். அருட்சகோதர சகோதரிகள், தாண்டவன்வெளி தூய காணிக்கை அன்னை ஆலய பங்கு மக்கள், இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய பங்கு மக்கள், சகாயபுரம் தூய சதா சகாய அன்னை ஆலய பங்கு மக்கள், புளியடிக்குடா புனித செபஸ்தியார் ஆலய பங்கு மக்கள், பெரிய உப்பொடை தூய லூர்து அன்னை ஆலய பங்கு மக்கள் மற்றும் இறந்தவர்களின் உறவினர்கள் என பலரும் இத்திருப்பலியில் கலந்து கொண்டிருந்தனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் பணியாற்றி இளைப்பாறிய ஆயர், குருக்கள், துறவியருக்கான ஆன்ம இளைப்பாற்றி திருப்பலி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை தூய மரியாள் பேராலயத்தில் மட்டக்களப்பு மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை ஜோர்ஜ் ஜீவராஜ் தலைமையில் ஒப்புக்கொடுக்கப்பட்டது. அவரோடு இணைந்து ஏனைய குருக்களும் திருப்பலியை நிறைவேற்றினர். அனைத்து துறவற சபையைச் சேர்ந்த அருட்சகோதர சகோதரிகள் மற்றும் இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டு எமது மறைமாவட்டத்தில் பணியாற்றி இறைப்பதமடைந்த ஆயர், குருக்கள், துறவியருக்காக செபித்தனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் இதயமாக கருதப்படும் புனித சூசையப்பர் சிறிய குடுமடத்தில் வந்து பாருங்கள் நிகழ்வு மிக விமர்சையாக சிறிய குறுமட அதிபர் அருட்தந்தை பத்திநாதன் சுகந்தன் அடிகளார் தலைமையில் நடாத்தப்பட்டது. இந்நிகழ்வானது மூன்று நாட்கள் வதிவிட நிகழ்வாக ஐம்பத்தி நான்கு மாணவர்களுடைய பங்கேற்புடன் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடக்கம் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடாத்தப்பட்டது. இந்நிகழ்வில் சொறிக்கல்முனை, திருக்கோவில், அக்கரைப்பற்று, தாளங்குடா, பெரிய உப்புடை, புளியந்தீவு, புளியடிக்குடா, அமிர்தகளி, கருவப்பங்கேணி, தாண்டவன்வெளி, நாவக்குடா, இருதயபுரம் ஆகிய பங்குகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை எஸ் ஏ எஸ் ரவில் அடிகளார் குருத்துவ அழைப்பினூடாக கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ற தலைப்பிலும், ஜேசு சபை துறவி அருட்தந்தை ஜூட் டிலக்ஷன் அடிகளார் எமது எதிர்காலத்தை பிடித்தவர் யார் என்ற தலைப்பிலும், அருட்தந்தை மெரிஷன் ஹென்ரிக் அடிகளார் மறைமாவட்ட குருவின் ஆன்மீக மற்றும் அவர்களுடைய பணி என்ற தலைப்பிலும், மட்டக்களப்பு மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜோர்ஜ் யுவராஜ் அடிகளார் விவிலியத்தின் அழைப்பு என்ற தலைப்பிலும், சிறிய குறுமட ஆன்மீக இயக்குனர் ஜே எஸ் மொராயஸ் அடிகளார் எதிர்காலத்தில் நல்ல குருவின் உருவாக்கம் பெறும் மாணவன் கொண்டிருக்க வேண்டிய பண்புகள் என்ற தலைப்பிலும், அருட்தந்தை ஏ தேவதாசன் அடிகளார் ஒரு குருவினுடைய குருமட மாணவனுடைய வாழ்வில் தேவ அன்னைக்கு செபமாலை செபிப்பதன் முக்கியத்துவம் என்ற தலைப்பிலும் தமது உரைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்வுகளை குறுமட மாணவர்கள் அருட்சகோதரர் சகாயநாதன் அவர்களினது முழு முயற்சியோடும் குறுமட அதிபர் மற்றும் ஆன்மீக இயக்குனரின் வழிகாட்டுதலுடனும் மிகச் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது. நல்ல முறையில் இந்நிகழ்வினை முன்னெடுக்க வழிகாட்டிய மூவரு இறைவனுக்கும் ஒத்துழைப்பு வழங்கிய மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகருக்கும் மறைமாவட்ட நிதி பொறுப்பாளருக்கும் மற்றும் மாணவர்களை அனுப்பி வைத்த பங்கு தந்தையர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உரையாற்றிய அர்ப்பணியாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ளப்பட்டது.
ஆயித்தியமலை தூய சதாசகாய அன்னை திருத்தலத்தின் மாதத்தின் முதல் புதன் வழிபாடானது திருத்தல நிர்வாகி அருத்தந்தை ஜெரிஸ்டன் வின்சென்ட் அடிகளார் ஒழுங்கமைப்பில் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. அவரோடு இணைந்து அருத்தந்தை நோட்டன் ஜோன்சன் அடிகளாரும் திருப்பலியை ஒப்பு கொடுத்தார். மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் புதுமைகளின் நாயகியாக விளங்கும் ஆயித்தியமலை தூய சதாசகாய மாதாவின் அற்புதங்களை காண ஒவ்வொரு மாதத்தின் முதல் புதன் கிழமைகளில் மறைமாவட்டத்தின் பல பங்குகளிலிருந்தும் இனம் மத பாகுபாடு இன்றி பல நூற்றுக்கணக்கான அன்னையின் பக்தர்கள் திருத்தலம் நாடி வருவதுண்டு.
தீராத நோய்கள் குணம் பெற வேண்டியும், குழந்தை பாக்கியம் வேண்டியும், வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்க வேண்டியும் பல மக்கள் வேண்டுதல்களை அன்னையிடம் வைத்து அற்புதங்களை கண்டிருக்கின்றார்கள். காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி வரை செபமாலையுடன் ஆரம்பித்து நவநாள் நற்கருணை எழுந்தேற்றம் மற்றும் இறுதியில் திருப்பலியுடன் நிறைவடைகின்றது. ஒவ்வொரு மாதமும் அன்னையின் அற்புதங்களினால் பக்தர்களின் வருகை அதிகரித்து கொண்டே செல்கிறது. திருப்பலி நிறைவு பெற்ற பின் உபகாரிகளிடமிருந்து கிடைக்கப் பெறுகின்ற உதவிகள் மூலம் அனைத்து பக்தர்களுக்கும் மதிய உணவு சமைத்து வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. பல அன்னையின் பக்தர்கள் திருத்தல நிர்வாகியிடம் வந்து அன்னையின் அற்புதங்களை சாட்சியங்களாக வெளிக்கொணர்ந்துள்ளனர். மாதத்தின் முதல் புதன்கிழமைகளில் நடைபெறும் வழிபாட்டிற்கும் திருப்பலிக்கும் நீங்களும் சென்று பயனடைய உங்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகின்றது.
மட்டுநகர் இருதயபுரம் தூய இருதயநாதர் ஆலய மரியாயின் சேனையினர் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வகாக்கோட்டை தூய அந்தோணியார் திருத்தலத்திற்கு ஒரு ஆன்மீக விஜயத்தை மேற்கொண்டனர். மரியாயின் சேனையினரின் தலைமையில் ஒழுங்குபடுத்தப்பட்ட இந்த பயணத்தில் பங்கு மக்கள் சிலரும் கலந்து கொண்டனர். வகாக்கோட்டை அந்தோணியார் திருத்தலத்தில் இருதயபுரம் தூய இருதயநாதர் ஆலய பங்கு தந்தை கிளமன் அன்னதாஸ் அடிகளாரின் தலைமையில் ஆன்மீக சிந்தனை வழங்கப்பட்டு தியானத்தின் பின் திருப்பலியும் ஒப்பு கொடுக்கப்பட்டது. இந்த ஆன்மீக பயணம் அர்த்தமுள்ளதாகவும் ஆன்மீக செறிவு நிறைந்ததாகவும் அமைந்திருந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் மட்டுநகர் மறைமாவட்ட மறையறிவு செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
வணக்கம்.